கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அல்லேலூயா. இங்கே தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்கணும், விழித்திருக்கணும். ஏன்னு சொன்னாக்கா, ஏன் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்கணும், ஏன் விழித்திருக்கணும்னு சொல்லி பேதுரு இங்கு நினைவுபடுத்துகிறார். ஏனென்றால் நம்முடைய எதிராளியாகிய பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல். அவன் சிங்கம் கிடையாது, அவன் ஜெராக்ஸு. நம்முடைய ஏசப்பா தான் யூதராஜ சிங்கம், இவன் வந்து ஜெராக்ஸு. தான் சொல்றாரு பாருங்க, கர்ஜிக்கிற சிங்கம் போல, சிங்கம் போல, சிங்கம் கிடையாது, சிங்கம் போல சொல்லிட்டு சொல்றாரு. எவனை விழுங்கலாம என்று என்ன பண்ணானா, வகை தேடி சுற்றி திரிகிறான். சும்மா இல்லை, சுற்றி திரிகிறான். யோபு சோதிக்கு போ படும் பொருட்டு கூட சாத்தான் சும்மா இல்லை, எல்லா இடத்துலையும் போய் சுற்றிட்டு வரான். யோபு சோதிக்கிறதுக்கு வரும்போது ஆண்டவர் கேட்குறாரு, கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றார். பாருங்க, பூமி எங்கும் உலாவி சுற்றி திரிகிற வேலை அவன் வேலை. யார் ஏமாந்தா அவங்கள கேட்ச் பண்ணலாம். வகை தேடி சுற்றி திரிகிறான். வாலி பிள்ளைகளா செல்ஃபோனில் அவங்கள பிடிக்கலாம், ஃபேஸ்புக்கில் பிடிக்கலாம், இன்ஸ்டாகிராம், என்னென்ன அழிவுக்கு ஏதுவான சாதனம் இருக்கிறது அது மூலமாக வாலி பிள்ளைகளை பிடிக்கலாம். வயசானவங்களா வயசானவங்களை எப்படி பிடிக்கலாம், வகை தேடுறான். கொடி வெத்தலை பாக்கு. சரி, சகோதரர்களை எப்படி பிடிக்கலாம், சகோதரர்களை வகை தேடி சுற்றி திரிகிறான். அவங்கள குடிக்கிறது இல்லை, ட்ரிங்க்ஸு, ஆன்ஸு, அவங்கள போதை வஸ்துகளுக்கு ஆசை காட்டி அவங்கள அது மூலமாக பிடிக்கலாம். அதான் வகை தேடி சுற்றி திரிகிறான். அந்த வகை தேடி சுற்றுகிற சாத்தானை நாம் ஜெயிக்கணும், அவனை மேற்கொள்ளணும்னு சொன்னாக்கா நாம் விழித்து இருக்கணும். ரெண்டாவது, நம்ம தெளிந்த புத்தி உள்ளதாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அதான் சொல்றாரு, சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்றார். ஆகவே தெளிந்த புத்திகளாய் விழித்திருப்போம். சாத்தானை இனம் கண்டு கொண்டு அவனை வசனத்தினாலே ஜெயித்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். செபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு சாத்தானை ஜெயித்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதை இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.